என் பிள்ளையே, தைரியமாக இரு. என்னையே நம்பியிருக்கும் உன் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். அச்சத்தை தவிர்த்துவிடு. மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். என் தங்கமே, அப்பா என் நிலைமை தெரிந்தும் ஏன் இன்னும் எனக்கு முழுமையாக உதவவில்லை என்று கேட்கிறாய். இந்த முருகன் உனக்கு வேண்டியதை உன் அருகில் இருந்து செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ புரிந்து கொள்ளாமல் என்மேல் கோபம் கொள்கிறாய். நீ கேட்பது உடனே கிடைக்க வேண்டும் என்று அடிக்கடி கேட்கிறாய். உனக்கு இதற்கு முன் சிலவற்றை நீ கேட்காமலே கொடுத்தேன். ஆனால் நீ அதன் அருமை புரியாமல் இழந்தாய். இப்போது என்னிடம் வந்து எதுவும் தரவில்லை என்று கேட்கிறாய். உனக்கு இப்போது நடக்கும் சோதனைகள் எல்லாம் இனி உனக்கு நான் தரவிருக்கும் வாழ்க்கையை புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கே. இப்போதுதான் உனக்கு உன்னை விட்டு சென்ற அனைத்தின் அருமையும் புரிந்து கொண்டுள்ளாய். இனி நீ மனநிறைவுடன் நிதானமாக யோசித்து செயல்பட்டு மகிழ்ச்சியாக வாழ்வாய். இது சத்தியம்.